ஆ.
இன்னைக்கு நம்மளுக்கு கல்யாண நாள். ஆ, சினிமாக்கு போகலான்னு சொல்லிட்டு போயிருக்காரு காலையிலேயே.
Oh my god.
என்ன வாங்கிட்டு வர போறாருன்னு தெரியல. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நகை ஏதாவது வாங்கிட்டு வருவாரா, இல்லை புடவை ஏதாவது வாங்கிட்டு வருவாரா?
Uh-oh.
இன்னைக்கு கண்டிப்பாக சினிமாவுக்கு போகணும், ஹோட்டலுக்கு போகணும், ஹாப்பியாக இருக்கணும். ம், இன்னும் வர காணுமே. ஏதாவது ஐடியா பண்ணிட்டு வராரா?
என்ன டிக்கெட் எடுக்கிறீங்க?
பார்ப்போம் பார்ப்போம். ஐடியா பண்ணிட்டு வராரா என்னன்னு தெரியலையே.
ஐயோ, கல்யாண நாள் அதுவும் இவகிட்ட நம்ம மாட்டிக்கிட்டோம். என்னென்னலாம் சொல்ல போற அளவு தெரியல. ம்.
வாங்க வாங்க வாங்க, உங்களை தான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன்.
ஆ.
சரி, கிளம்பி தான் இருக்கேன், வாங்க போகலாம்.
நீ சினிமாவுக்கு டிக்கெட் எடுக்க சொன்ன, டிக்கெட்டு கிடைக்கல, என்ன பண்றதுன்னு தெரியல. அதுக்கு தான் நீ கல்யாண நாள் அதுவும் நான் என்ன சொல்லன்றத மூளையை குழப்பி குழப்பி பார்த்துட்டு, சரி சிம்பிளாக உன்னை கோயிலுக்கும் பீச்சுக்கும் கூட்டிகிட்டு போயிடலாமே அப்படின்ட்டு தான் வந்தேன். அப்படி முடியலைன்னா பக்கத்தில் இருக்கிற பார்க்குக்கு போயிடலாம், நீ ஏன் கவலைப்படுற?
Oh my god.
ம்.
என்னது, நீங்க சினிமாவுக்கு கூட்டிட்டு போவீங்க, எனக்கு நகை வாங்கி தருவீங்க, புடவை வாங்கி தருவீங்கன்னு நான் அவ்வளோ ஆசையா இருந்தா உன் கருமித்தனம் பக்கத்துல இருக்கிற பார்க்குக்கு கூட்டிட்டு போறியா? உன்னெல்லாம் கல்யாணம் பண்ணதுக்கு தலை எழுத்து. எங்கேயும் வரலையா நான்? எனக்கு தெரியலையா? நீ அந்த காலத்துல காய் வாங்கிட்டு வானா எங்கடா கெட்டு போன காய் இருக்குன்னு பார்த்து வாங்கிட்டு வர ஆள் தானே. நீ எதுவும் செய்ய வேண்டாம், என்னை எங்கேயுமே கூட்டிட்டு போக வேண்டாம். நீ சரியான கருமி. ஏன் என்ன கல்யாணம் பண்ணி வச்சாங்கன்னே தெரியல.
விட்டுங்க.
செத்து போனவன் மேல நான் சபிக்கிறேன். உன்னால எதுவும் எனக்கு பண்ண முடியாது. நான் உங்களை எங்கேயுமே வரல.
ம். ம்.
அப்படியெல்லாம் சொல்லாதம்மா. நான் ஆசைப்பட்டு ஒரு இடத்துல கடன் வாங்கிக்கிட்டு நம்ம கல்யாண நாளை கொண்டாடலான்றதுக்காகவே பார் ஐநூறு ரூபாய் ஒரு இடத்துல ரெடி பண்ணினேன். ரெடி பண்ணி தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். எதுக்கு தெரியுமா? நீ ரொம்ப கோவப்படுவ, உன்னை கூல் பண்ணணுன்றதுக்காகவே நான் வாங்கிட்டு வந்திருக்கேன் ஐநூறு ரூபாய். அந்த ஐநூறுரூபா வச்சு எங்கெங்கெல்லாம் போகலான்னு பிளான் பண்ணி பிளான் பண்ணி மூளை குழம்பிருச்சு எனக்கு. இருந்தாலும் நம்ம பொண்டாட்டி சந்தோஷத்தை நடத்தியே ஆகணுன்றதுக்காக வந்திருக்கேன்.
ம்.
Oh my god.
உன்னை பத்தி எனக்கு தெரியா? அன்னைக்கே கல்யாணத்துக்கு ரெண்டு சேலைக்கு ஒரு சேலை வாங்கிட்டு வந்த பத்தியா? அன்னைக்கே நான் யோசிச்சிருக்கணும். நீ உன் ஐநூறு ரூபாய் தூக்கிட்டு போ, நான் எங்கேயும் வரல. எனக்கு கல்யாணமே வேண்டாம். உன்னை கல்யாணம் பண்ணதே தப்பு. எனக்கு கல்யாணமே கிடையாது. நான் கூட வரவே இல்லை. உன் ஐநூறு ரூபாய் தூக்கிட்டு நீ போ. எனக்கு வேண்டாம் கல்யாணம்.
இதெல்லாம் நீ சொல்லலாமா? நான் எவ்வளோ ஆசாசையாக கடன் வாங்கிட்டு உன்னோட கல்யாண நாளை என்னோட கல்யாண நாளையும் சேர்ந்து கொண்டாடலான்னு பிளான் பண்ணி வந்தேனே. என் பிளானை சுக்கு நூறா உடச்சிட்டியே, இது நியாயமா?